ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஷாபான் மாதத்துடைய கடைசியை அடைந்து விட்டோம். அந்த கடைசி நாளில் நம்ம செய்ய வேண்டிய இபாதத்தாக இருக்குது. ரமலானுடைய பிறை தெரியறதுக்கு முன்னாடியே நம்ம ஷாபானுக்கு செய்ய வேண்டிய சில கடமைகள் இருந்துட்டு இருக்கு. அதை நம்ம நிறைவேற்றி தான் ஆகணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நேரம் செலவு பண்ணி இந்த அமலை நம்ம செய்து கொள்ளணும். ஏன்னா நபி அவர்கள் ஷாபான் மாதத்தை கடைசி வரையும் சிறப்பித்தார்கள். இன்னும் சிறப்பிக்க சொல்லி என்ன பண்ணாங்க, சஹாபாக்களுக்கு சொன்னாங்க. அதுலேயும் வந்து என்னுடைய உம்மத்துகளுக்கு தெரிய மாட்டேங்குதே, ரஜப சிறப்பிக்கிறாங்க, ரமலானை சிறப்பிக்கிறாங்க, ஷாபானை விட்டுறாங்களேன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டாங்க. அப்படின்னா ஷாபான் எவ்வளோ சிறப்பாக இருந்தா நபி அவர்கள் வந்து சிறப்பித்து சஹாபாக்களை சிறப்பிக்க சொல்லி நமக்காகவும் கவலைப்பட்டிருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு சிறப்பான மாதம் தான் இந்த ஷாபான். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை விட்டு இப்போ கடந்து செல்கிறது. அப்போ நம்மளை விட்டு விடை பெற்று போகக்கூடிய இந்த ஷாபானை நாம் என்ன பண்ணணும், நல்ல முறையில் அமல் செய்து அனுப்பி வைக்கணும். ஏன்னா நம்மளுடைய எண்ணங்களை கொண்டு தான் நமக்கு நன்மை வழங்கப்படுது. உங்களுடைய எண்ணத்துல இன்னைக்கு நினைக்கக்கூடிய விஷயத்தை கொண்டு அல்லாஹ் இந்த ஒரு மாதத்துல நீங்க செய்த குறைகளை கூட அல்லாஹ் என்ன பண்ணுவான், கழித்து விடுவான். அதனால் நம்ம இந்த மாதம் ஃபுல்லாக அமல்களை விட்டுருக்கலாம், குறைகள் வைத்திருக்கலாம். ஆனால் இந்த கடைசி நேரத்திலேயாவது என்ன பண்ணிடணும், நம்ம நன்மை பெற்றுடணும். அதுவும் வந்து ஒரு அறிவிப்பு சொல்லுவாங்க, ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் எழுபது ஆண்டுகள் இருந்து அதில் ஐம்பது ஆண்டுகள் பாவத்தில் கழிச்சால் கூட கடைசி இருபது ஆண்டுகள் நன்மைகள் செஞ்சுட்டாவே போதும், அவன் வந்து என்ன பண்ணுவாங்க, சொர்க்கத்துக்கு போவாங்கன்ட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளால ஆரம்பத்துல செய்ய முடியாட்டினா கூட அவ்வளோதான் முடிஞ்சு நாம தான் விட்டுட்டோம் அப்படின்னு நீங்க வருத்தப்படாம கடைசியில செஞ்சுட்டா கூட நீங்க ஆரம்பத்திலேருந்து செய்தா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களே கிடைக்கும். அதனாலதான் கடைசியில வந்து இந்த ஒரு அமலை செய்து கொள்ளுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுலேயும் இந்த ஷாபான் மாதம் வந்து நம்மளுடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய மாதம். அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள் இருக்குது, அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நேரம் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனா அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய மாதமாக ஷாபான் இருக்குது அப்படிங்கிறதை நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் அதிக துவாவை ஷாபான் மாதத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, நபி அவர்கள் கேட்பாங்க. இன்னும் பணிவாக வந்து என்ன பண்ணுவாங்க, இருப்பாங்க. ஏன்னு கேட்டதுக்கு சஹாபாக்கள்கிட்ட என்னுடைய அமல்களை அல்லாஹ் பார்க்கும் போது நான் எப்படி வந்து என்ன பண்ண முடியும், அமல்கள் செய்யாமல் இருக்க முடியும்? நான் அதிக அதிகமாக அழுகிறேன், அதிக அதிகமாக துவா செய்கிறேன், அதிக அதிகமாக இபாதத் செய்கிறேன் நபி அவர்கள் சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட ஷாபான் மாதம் இப்போ நம்மளை விட்டு கடந்து போய் கொண்டிருக்கு. நேரம் ஒன்றும் அதிகமாக இல்லை, நம்ம கடைசி நேரத்துல தான் இருந்துட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அதாவது நம்ம ஒரு துவா சொல்ல போறோம். இந்த ஒரு துவாவை நீங்க ஓதிக்கொள்ளுங்க. இந்த துவாவை நீங்க ஓதிக்கொள்றதுக்கு ஒரு அஞ்சு நியத்து வச்சுக்கோங்க. அந்த அஞ்சு நியத்தை வச்சுட்டு இந்த துவா ஓதுங்க. அதுல முதல் நியத்து வந்து பாத்தீங்கன்னா, நம்ம மனசுல நடக்காத காரியங்கள் இருந்தா அந்த காரியங்களுக்காக, அதாவது ஏதாவது ஒரு அவசர தேவை இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய தேவை இருக்கலாம், அதை நம்ம நியத்து வைக்கிறது. ஆனால் இதை முதல்ல நீங்கள் நியத்து வைக்கக்கூடாது. நீங்கள் வேற ஒரு நான்கு நியத்துகள் நான் சொல்கிறேன், அதை வச்சுட்டு அஞ்சாவதாக தான் இதை வைக்கணும். ஓகேங்களா? அதில் ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஷாபான் மாதம் முடிய போதுன்னு இருக்குமா, அப்போ ஷாபானுக்கான அமல் தான். அப்போ ஷாபான் மாதம் முழுவதும் நாங்கள் செய்த பிழைகளுக்கு மன்னிப்பு கொடுன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல நியத்து வச்சு ஓதணும். இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா, ஷாபான் மாதத்துல நாங்கள் நிறைய அமல்கள் செய்திருக்கோம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்திருக்கோம் யா அல்லாஹ், அதையெல்லாம் அங்கீகரித்துக்கொள்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல செஞ்ச அமலுக்காக வந்து நம்ம கேட்கணும். மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா, எங்களுடைய கணக்குகளை பார்க்கக்கூடிய இரட்சகனே, இந்த மாதத்துல எங்களுடைய கணக்குகளை நீ பார்த்திருப்ப, அதுல வந்து இருக்கக்கூடிய பாவத்தை மிகைக்கக்கூடிய அளவுக்கு நன்மை இருக்கணும்னா நன்மைகளுக்கு அதிகமாக கூலி கொடு, அதிகமான வெகுமதிகளை கொடு, நாங்க ஒரு தடவை செஞ்சதுக்கு பத்து தடவை நன்மை கொடு, அதே மாதிரி அதிகமான பாவம் செஞ்சிருந்தாலும் அதை உன்னுடைய கருணையை கொண்டு கழித்து விடுன்னு சொல்லிட்டு கணக்குகளை சரிபார்க்கக்கூடிய ரப்பிடத்துல நீ பார்த்ததுல வந்து எங்களுக்கு சிறந்ததை கொடுன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கணும். நான்காவதா வந்து பாத்தீங்கன்னா, இந்த மாதத்துல எங்களுக்கு எத்தனையோ நல்லதை நீ கொடுத்துருக்க யா அல்லாஹ், அதை அனைத்துக்குமே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்னு சொல்லி நீங்கள் நன்றி செலுத்திட்டு அதே போல இதை விட அதிகமாக எங்களுக்கு ரமலான்லையும் கொடுத்துருன்னு சொல்லிட்டு நியத்து வைக்கணும். அடுத்து ஐந்தாவதாக தான் என்ன பண்ணும், உங்க மனசுல உங்களுக்கு தேவையான நியத்து வச்சுக்கணும். அதாவது வந்து எனக்கு இந்த ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எது நடக்காம இருக்கோ, எது தடுங்கலாயிட்டு இருக்கோ, எது அவசரமா தேவைப்படுதோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு தேவைகளை, ஒரு தேவையோ இரண்டு தேவையோ உங்களுக்கு வேணுங்கிற முக்கியமான தேவைகளை நியத்து வைக்கணும். இந்த அஞ்சு நியத்தையும் வச்சுட்டு இந்த துவா ஓதுங்க. ரப்பனா வத்தக்கப்பல் துஆ இ அப்படின்னா என்னுடைய இறைவா என்னுடைய பிரார்த்தனையை நீ ஏற்றுக்கொள்வாயாகன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல கேளுங்க. என்ன ஓதணும்? ரப்பனா வத்தக்கப்பல் துஆ இ அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நீங்க முப்பது முறை ஓதிவிட்டு கடைசியாக நீங்க எதையெல்லாம் நியத்து வச்சீங்களோ அதை மறுபடியும் துவா செய்து கொள்ளுங்க. அல்லாஹூ நம்மளுடைய அனைத்து நியத்தையும் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு என்ன பண்ணுவான், நீங்க நியத்து வச்சிருக்கக்கூடிய காரியங்களை எல்லாத்தையுமே சீக்கிரமே வந்து நிறைவேற்றி கொடுப்பான். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நிறைய பேர் துவா கேட்க சொன்னீங்க, உங்களுக்காக நான் துவா செய்திருக்கேன் இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள்ல. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை கொடுப்பானாக. எனக்காகவும் துவா செய்து கொள்ளுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம தொடர்ந்து அமல்கள் போடுவோம். ரமலான்ல பார்ப்பதற்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.